குரு வாழ்க, குருவே துணை. பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக விநாயகர் துணை. மெர்க்குரி அஸ்ட்ரோ சார்பாக நான் உங்கள் ஜோதிடர் மணிகண்டன் பேசுகிறேன். அனைவருக்கும் இனிய வணக்கம். அனைவரும் நல்ல உடல் நலமும் நீண்ட ஆயுளும் பெற்று வாழ எல்லாம் வல்ல அந்த இறையருளை வேண்டுகிறோம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு பத்தாம் இடத்தில் இருக்கும் கிரகங்களும் அதனுடைய பலன்களும். அதுக்கு முன்னாடி நமது சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வரும் உலகெங்கும் இருக்கும் முகம் தெரியாத அத்தனை அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தொழில் அப்படின்னாலும் karma அப்படின்னாலும் ஒன்று தான். சனி அப்படிங்கிறது நவகிரகங்களில் karma வுக்கு உண்டான தொழிலுக்கு உண்டான காரகிரகமாக இருந்தாலும் பத்தாம் இடத்துடன் தொடர்புடைய ஒவ்வொரு கிரகமும் தங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட காரகத்துவங்களை ஏதோ ஒரு வகையில் தங்களது காரகத்துவங்களை வெளிப்படுத்தி கொண்டே தான் இருக்கிறது. பத்தாம் இடத்திற்கோ அல்லது சனிக்கோ சந்திரன் தொடர்பு கொள்ளும்போது ஒரு ஜாதகர் தன்னுடைய தொழிலில் இருக்கக்கூடிய கவனத்தையும் அவருடைய தொழிலில் அவருக்கு இருக்கும் முயற்சியையும் இந்த சந்திரன் சுட்டி காட்டுகிறது. இதன் மூலமாக சந்திரன் வந்து தொழில்காரகமாக ஜாதகர் மூலமாக வெளிப்படுகிறது. பத்தாம் இடத்துடனும் சனியுடனும் செவ்வாய் தொடர்பு கொள்ளும்போது தொழிலில் பாதுகாவலர் தன்மையையும் தொழிலில் மேற்பார்வையாளராக இருக்கக்கூடிய தன்மையும் தொழிலுக்கு பொறுப்பு அதிகாரியாகவும் ஜாதகர் மூலமாக செவ்வாய் காரகத்துவங்களை வெளிப்படுத்துகிறது. அடுத்தது பத்தாம் இடத்தோட புதன் தொடர்பு கொள்ளும்போது தொழிலில் சிறந்த திட்டங்களை உருவாக்குபவராக ஜாதகரிடம் வெளிப்படுகிறது. பத்தாம் இடத்தோட தொடர்பு கொள்ளும் குரு என்ற கிரகம் ஒரு ஜாதகருடைய தொழிலுக்கு தேவையான முதலீடு, சிந்தனை, வளர்ச்சி ஆகியவற்றை ஏற்படுத்தக்கூடிய கிரகமாக வெளிப்படுகிறது. சுக்கிரன் ஜாதகர் செய்யக்கூடிய தொழிலுக்கு தேவையான பண உதவியை ஏற்படுத்தி கொடுக்கும் கிரகமாக செயல்படுகிறது. பத்தாம் இடத்துடன் தொடர்பு கொள்ளும் ராகு தொழிலில் ஒருவருக்கு ஏற்படக்கூடிய தடையையும், கேது பத்தாம் இடத்தோடைய சனியுடைய தொடர்பு கொள்ளும் போது ஜாதகருக்கு தொழிலில் ஏற்படக்கூடிய நெருக்கடியையும் தரக்கூடியது. இனி பத்தாம் இடத்துல என்னென்ன கிரகங்கள் இருந்துன்னா என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். பொதுவாக பத்தாம் இடத்துல ஒரு பாவியனும் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் சூரியன் பாவகிரகம். அதனால் பத்தாம் இடத்துல சுபர் சுபகிரகம் இருப்பதை விட பாவகிரகம் இருப்பது தான் அதிக நன்மையை தரும். சுபகிரகம் குறைவான நன்மையும் பாவகிரகம் அதிகமான நன்மையும் தரும். சூரியன் பாவகிரகம் அப்படிங்கிறனால பத்தாம் இடத்துல சூரியன் இருப்பது சிறப்பு. லக்னம் என்ற ஆன்மாவுக்கு காரகமான சூரியன் பத்தாம் இடத்துல இருப்பது மிக மிக சிறப்பு. பத்தாம் இடத்துல சூரியன் இருப்பது உத்தியோக மேன்மையை, உத்தியோக உயர்வை, உத்தியோகத்திற்குண்டான சாதகமான சூழ்நிலையை தரும். பத்தில் சூரியன் இருப்பது பதவியோ தொழில் உயர்வையோ நிச்சயம் ஏற்படுத்தி தரும். பத்தில் சூரியன் இருப்பது அதிர்ஷ்டமான அமைப்பே. மலை அல்லது மலை மீது செய்யப்படும் தொழில்கள் அனைத்துக்குமே வந்து சூரியன் தான் காரகம். பத்தில் சூரியன் இருப்பது குலத்தொழில் செய்பவராக இருப்பார் ஜாதகர். தந்தையாருடைய தொழிலை செய்யக்கூடியவராக இருப்பார். தொடர்ந்து பரம்பரையாக செய்யக்கூடிய தொழிலை மேற்கொள்வார். அரசு துறை அல்லது தனியாரில் நிர்வாகம், உயர் பதவி ஆகிய பதவிகளை இருப்பார். அதன் மூலியமாக ஆதாயம் பெறக்கூடிய நபராக இருப்பார். வாழ்வில் அதன் மூலம் உயர்நிலைக்கு செல்வார். பத்தில் சூரியன் இருந்ததுன்னா தொடர்ந்து வருமானம் வரக்கூடிய அமைப்பை தரும். தொடர்ந்து வரக்கூடிய வருமானத்தை தரக்கூடிய அமைப்பு பத்தில் சூரியன் இருக்கும் அமைப்பு. கல்குவாரி, பாறைகளை வந்து வெட்டி எடுத்தல், இந்த மாதிரி வந்து இருக்கக்கூடிய தொழில்கள் அனைத்துமே வந்து சூரியன் குறிக்கும். பத்தில் சூரியன் இருந்ததுன்னா ஆபரண தொழில், அதிகாரமிக்க உயர் பதவி, அரசாங்கத்தில் உயர் பதவிகள், பூர்வீக தொழில்கள், தங்க நகை ஆபரணம், தங்க முலாம் பூசுதல், அரசு உத்தியோகம், அரசாங்க உத்தியோகத்தின் மூலியமா தொடர்ந்து வரக்கூடிய மாதா மாதம் தடையில்லாமல் வரக்கூடிய வருமானத்தையும் பென்ஷன் போன்ற சலுகைகளையும் குறிக்கக்கூடியது சூரியன் என்ற கிரகம். பத்தாம் இடத்தில் சந்திரன் இருந்தால் நாலாம் இடத்துல சந்திரன் திக்பலம் பெறுகிறது. அதே நாலுக்கு ஏழாம் இடமான பத்தாம் இடத்துல சந்திரன் நிஷ்பலம் பெறுகிறது. அதனால பத்தாம் இடத்துல சந்திரனுடைய பலம் குறைவு. வளர்பிறை சந்திரனாக இருந்ததுன்னா பத்தாம் இடத்திற்கு கிரகம் பலம் குறைவு அப்படிங்கிற ரீதியில் சந்திரன் பலம் இழக்கும். அதே வந்து தேய்பிறை சந்திரனாக இருந்ததுன்னா மன ரீதியாக பிரச்சனைகளை கொடுக்கும். தொழிலில் ஒரு வகை ஆதாயம் கிடைக்கும். அதனால் பத்தில் சந்திரன் இருப்பது தொழிலில் தாயாருடைய உதவி கண்டிப்பாக இருக்கும். தாயாருடைய சொந்தத்தோடைய சேர்ந்து தொழில் செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். தாய் வழி சொந்தங்களுடைய கூட்டு சேர்ந்து தொழில் செய்கிற மாதிரி இருக்கும். தாய் வழி சொந்தங்களுடைய உதவியில் வந்து கண்டிப்பாக இருக்கும். தாயாரே வந்து தொழிலுக்கு உதவி செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. தாயாரே ஒரு தொழிலதிபராக இருப்பாங்க. தாய் வழி பரம்பரையாக செய்யக்கூடிய தொழிலை வந்து செய்வாங்க. தாய் வழி வர்க்கத்தோடைய ஆலோசனை சப்போர்ட்டு வந்து கண்டிப்பாக வந்து இவர் ஜாதகருக்கு இருக்கும். பத்தில் சந்திரன் இருந்ததுன்னா மன ரீதியாக இவங்களுக்கு ஏதோ ஒரு சப்போர்ட் கிடைச்சிட்டே இருக்கணும். சப்போர்ட் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா இவங்க உடலையும் தொழிலையும் மனதையும் கெடுத்துருவோம். பத்தில் சந்திரன் இருந்ததுன்னா பொருட்கள், நீர் சம்மந்தப்பட்ட பொருட்களை வந்து வியாபாரம் பண்ணுவாங்க. உணவு சார்ந்த துறைகள், மளிகை கடை, தினமும் மலியக்கூடிய உணவுப் பொருட்கள், காய்கறி வியாபாரம், தள்ளு வண்டியில் காய்கறி வியாபாரம், பழ வியாபாரம், டிராவல் சம்மந்தப்பட்ட துறையில் தொழில் இருப்பாங்க. அதன் மூலயமா ஒரு வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதாவது கேப்ஸ் நடத்துறது, ட்ராவலிங், டூரு, பயணம் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருப்பாங்க. அதிகமாக அலைச்சல் இருக்கக்கூடிய தொழில்களில் இருப்பாங்க.
விவசாயம், விவசாயம் சார்ந்த துறைகள், சேவைத்துறை, வெள்ளை நிற பொருட்கள் வியாபாரம் செய்கிறது, அதாவது முத்து, உப்பு, பால், தயிர், மோர் இந்த மாதிரி வெள்ளை நிற பொருட்களை வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி நெல், அரிசி வியாபாரம், பஞ்சு, பருத்தி, கலவை தொழில் இதெல்லாமே பத்தில் சந்திரன் இருக்கும்போது ஜாதகருக்கு அமையக்கூடிய தொழில்கள். பத்தாம் இடத்துல திக்பலம் பெறுறது வந்து சூரியனும் செவ்வாயும். பத்தில் செவ்வாய் இருக்கும்போது வந்து பலம் அதிகமாகுது. வேலைக்குண்டான கிரக காரத்துவங்களில் செவ்வாய்க்கும் சனிக்கும் தான் மிக மிக அதிகம். அதனால் அதனால தான் செவ்வாய் பத்தாம் இடத்துல திக்பலம் பெறுகிறது. ஏன்னா செவ்வாய் வந்து மண்ணுக்கும் அதிபதியாக வரும், இரும்புக்கும் அதிபதியாக வரும், இயந்திரத்துக்கும் அதிபதியாக வரும், நெருப்புக்கும் அதிபதியாக வரும். அதனால் இந்த மூணு சம்மந்தப்பட்ட துறைகள் வந்து இன்றைய காலகட்டத்தில் அதிகமாக இருக்குது. அதனால் செவ்வாய் பத்தில் இருக்குது அப்படிங்கிற ஒரு அதிர்ஷ்டமான அமைப்பு. காலபுருஷனுக்கு பத்தாம் இடம் மகரம். அந்த மகரத்தில் செவ்வாய் உச்சமாகுது. செவ்வாய் சொந்த நட்சத்திரத்திலேயே, அவிட்டம் நட்சத்திரத்திலேயே செவ்வாய் வந்து உச்சமாகுது. சுயசாரம் வாங்கி உச்சமாகறனால பத்தாம் இடத்துல செவ்வாய் மிகப்பெரிய நன்மையை தரும். பத்தில் செவ்வாய் இருக்குது அப்படின்னா இயந்திர பணியாளர்கள், சீருடை பணியாளர்களாக இருப்பாங்க. இயந்திரம் சம்மந்தப்பட்ட துறையில் வேலை செய்கிறவங்களா இருப்பாங்க. இயந்திரம் சம்மந்தப்பட்ட வியாபாரம் செய்கிறவங்களா இருப்பாங்க. இயந்திரங்களை பழுது பார்க்கிறது, இன்ஜினியரிங்கு, ஹோட்டல் சம்மந்தப்பட்டது, சிவப்பு நிற பொருட்களை வியாபாரம் செய்கிறது, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, மண் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க, பாதுகாவலர், செக்யூரிட்டி, போலீஸு, பாதுகாப்பு கவசம் சம்மந்தப்பட்ட தொழில்கள் அனைத்துமே வந்து செவ்வாயுடைய காரகத்துவம். பத்தில் செவ்வாய் அப்படின்னாவே வேலை செய்கிற வேகம் வந்து அதிகமாக இருக்கும். ஒரு கடினமான வேலை செய்யக்கூடிய உடல் அமைப்பு வச்சுருப்பாங்க. அதனால் இந்த ஜிம்மு, உடற்பயிற்சி கூடம் நடத்துறது, பல் டாக்டரு, கெமிக்கல் சம்மந்தப்பட்ட துறை, ரசாயனம் சம்மந்தப்பட்ட துறை, டையிங்கு, பிரிண்டிங்கு, இந்த மாதிரி கலர் சம்மந்தப்பட்ட கெமிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பாங்க. அதில் வேலை செய்கிறவங்களா இருப்பாங்க, அல்லது அதனுடைய வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஆராய்ச்சி துறை, தையல் பணியாளர்கள், டெய்லராக இருக்கிறவங்க, கட்டுமான பொருட்கள் வியாபாரம் செய்கிறது, சீருடை பணியாளர்கள் அனைவருமே வந்து பத்தில் செவ்வாய் இருக்கிறவங்க தான். ஆயுதங்களால் செய்யப்படக்கூடிய அனைத்து தொழில்களுமே செவ்வாயுடைய காரகத்துவங்கள். சமையல் கலைஞர்கள், செங்கல் சூளை, மண் பானை செய்கிறது, ஓடு, மண்ணால் செய்யக்கூடிய பொருட்களை உற்பத்தி மற்றும் வியாபாரம், இதெல்லாமே சில செவ்வாய் இருக்கிறவங்க செய்யக்கூடிய தொழில்கள். ஆயுதங்களால் செய்யக்கூடிய அத்தனை தொழில்களும் அத்தனை உற்பத்தியும் அத்தனை வியாபாரங்களும் செவ்வாயுடைய காரகத்துவங்களாகும். பத்தில் வந்து புதன் இருந்தது அப்படின்னா பத்தாம் இடம் கேந்திரம். அந்த இடத்துல புதன் சுபகரமாக இருக்கிறனால பத்தாம் இடத்துல புதன் இருப்பது கேந்திராதிபதிய thosam பெரும் அமைப்பாகும். ஆனால் அதுவே வந்து சுபர் வீடா அசுபர் வீடா அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
சுபர் வீடாக இருந்ததுன்னா பலம் குறைவு, அசுபர் வீடாக இருந்ததுன்னா வந்து பலமான அமைப்பை தரும். அசுபர் வீட்டில் பத்தாம் இடத்துல புதன் இருந்ததுன்னா நிச்சயம் வந்து வலிமையான அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். பத்தாம் இடத்துல புதன் இருந்ததுன்னா கல்வி சம்மந்தப்பட்ட துறையில் அனைத்து தொழிலிலுமே வருவாங்க. இதம் சம்மந்தப்பட்டது, எழுத்து பேச்சு சம்மந்தப்பட்ட போதனை, பள்ளிக்கூடம், அத்தனை தொழில்களுமே வந்து பத்தில் புதன் இருக்கக்கூடிய அமைப்பாகும். பத்தில் புதன் இருக்கிறவங்களுக்கு அறிவு சம்மந்தப்பட்ட துறையில் நிச்சயம் இருப்பார்கள். எழுத்து, பேச்சு, காகிதம் இந்த சம்மந்தப்பட்ட ஸ்டேஷனரி சம்மந்தப்பட்டது. அதே மாதிரி ஆசிரியர் தொழில், பத்தில் புதன் இருக்கிறவங்களுக்கு ஆசிரியர் தொழில், ஆசிரியராக இருப்பாங்க, நல்ல ஆசிரியராக இருப்பாங்க. அதுவும் தனுசு ராசியாக இருந்து பத்தாம் இடத்துல ஒன்பதாம் இடத்துல புதன் இருக்குது அப்படின்னா மிகச்சிறந்த ஆசிரியராக இருப்பாங்க. அதே மாதிரி வங்கி சார்ந்த துறைகள், பேங்க் தொழில் அனைத்துமே வந்து புதனுடைய காரகத்துவங்கள். ஆடிட்டரு, அக்கௌண்டன்ட்டு, எடிட்டர், நடிப்பு சம்மந்தப்பட்ட தொழில்கள், கலைத்தொழில், சினிமா சம்மந்தப்பட்ட தொழில்கள், சாஸ்திரம் சம்மந்தப்பட்ட தொழில்கள் அனைத்துமே வந்து புதனோட காரகத்துவங்கள். புரோக்கர்கள், ஏஜென்ட்டு இதெல்லாமே வந்து புதனுடைய காரகத்துவங்கள். காலி நில விற்பனை, பத்திரம் எழுதுறது, பத்திரம் சம்மந்தப்பட்ட டைப் ஆஃபீஸு இதெல்லாமே வந்து புதனுடைய காரகத்துவங்கள். நிருபர்கள், மீடியா துறை, பத்திரிகை நிருபர், செய்தித்துறை எல்லாமே வந்து புதனுடைய காரகத்துவங்கள் தான். பாடகர்கள், பாடல் பதிவு சம்பந்தப்பட்ட அனைத்து தொழில்களுமே, தகவல் தொழில்நுட்பம், முன்னேறிய அறிவியல் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழில்களுமே, மாடர்ன் சயின்ஸ் டெக்னாலஜி எல்லாம் எல்லாம் ஒப்பந்த அடிப்படையில் செய்யக்கூடிய தொழில்கள் எல்லாமே வந்து புதன் பத்தில் புதன் இருக்கக்கூடிய அமைப்பு. அதாவது கான்ட்ராக்ட் மூலயமா செய்யக்கூடிய தொழில்கள் எல்லாமே வந்து புதனுடைய காரகத்துவங்கள். பத்தில் புதன் இருக்கிறவங்களுக்கு கான்ட்ராக்ட் எடுத்து செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும். அதன் மூலிமா ஆதாயம் பெறக்கூடிய அமைப்பு நிச்சயம் இருக்கும். இப்படி வக்கீல் ஆஃபீஸில் வேலை செய்கிறது, வாதம் செய்யக்கூடிய தொழில்கள், மேடை பேச்சாளர்கள், தபால் துறை, போஸ்ட்மேனு, போஸ்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறது, ஷேர் மார்க்கெட்டு, சூதாட்டம், இந்த கேம்லிங்கு, ஆன்லைன் கேம்ஸு இதெல்லாமே வந்து பத்தில் புதன் இருக்கக்கூடிய இருப்பவர்களுக்கு அமையக்கூடிய தொழில்கள். டிஜிட்டல் பிரிண்டிங்கு, கிராஃபிக் டிசைனிங் இதெல்லாமே வந்து புதனுடைய காரகத்துவங்கள் தான். டிரைவர் அப்படின்னாவே புதன் தான். கடை வச்சு வியாபாரம் செய்கிறது, கடை வச்சு வியாபாரம் செய்யக்கூடிய அமைப்புனா மிதுனம், கன்னி இந்த ரெண்டுலேயுமே வந்து கிரகங்கள் ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னா அவங்க கடை வைத்து வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ராசி லக்னமாக இருந்தாலும் மிதுனம், கன்னி இந்த ரெண்டுலேயுமே வந்து கிரகங்கள் இருக்குது அப்படின்னா சனி இருந்ததுனாலும் சரி, இல்லை வேறு மற்ற கிரகங்கள் எது இருந்ததுனாலும் அவங்க கடை வைத்து வியாபாரம் செய்து அதன் மூலமாக லாபம் பெறக்கூடிய அமைப்பை பெற்றிருப்பார்கள். நேயர்களே, இதுவரைக்கும் பத்தாம் இடத்துல என்னென்ன கிரகங்கள் இருந்ததுன்னா என்னென்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்த்தோம். இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். jothidam சம்மந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்களையும் சந்தேகங்களையும் ஆலோசனைகளையும் இந்த கீழே கொடுத்துருக்கிற மொபைல் நம்பருக்கும் வாட்ஸ்அப் நம்பருக்கும் மெயில் ஐடிக்கும் அனுப்பிச்சு உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். இந்த பதிவு சம்மந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்களை மிகவும் ஆவலுடன் எதிர்பார்க்குறோம்.
இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.